கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சுமாராக தான் இருக்குது. பட் அதே சமயத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், தொழில் முனைவராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. இந்த வாரம் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா பரவாயில்ல. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமான்னா இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதையும் இந்த வாரம் 16ஆம் தேதிக்கு அப்புறம், ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் இன்னுமே குறைவு. ஸோ இந்த ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் குறிப்பாக போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸ், வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போங்க. உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வாரம். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ண நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையவே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது கரியர் இருக்குது, பட் உங்கள் கூட இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் அதே சமயத்தில் உங்களுடைய சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுவாங்கன்னா பெருசாக இந்த வாரம் உங்களுக்கு இல்லை. ஸோ இந்த வாரத்தில் தேவை இருந்தால் மட்டும் லோனுக்கு அப்ளை பண்ணுங்கள், அல்லது லோனுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த வாரம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மல் முதலே சொன்னது தான். யாரெல்லாம் நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு செப்பரேட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த வாரமும் நடக்கும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு வட்டாரங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வாரம் பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேங்கிறவங்க இந்த வாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வாரம் சிவனையும் முருகனையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.